விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாழ்த்தை போட்டார். அப்புறம் கருணாநிதி திட்டினாரு சொல்லிட்டு அந்த அட்மின் மேலே பழியை போட்டு டெலீட் பண்ணாங்க.
எடப்பாடியை வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக யாரும் ஏற்றுக்கல.
இல்ல அதே சமயத்துல இவர் புதுசா வர இந்த இடத்துல எலெக்ஷனை சந்திக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாதிரி எப்படி இருக்கும்
அரசு ஊழியர்கள் சபதம் பண்றாங்க, எதிர்கட்சியில் ஸ்டாலினை உட்கார வச்சே தீருவோம்.
சொல்லியிருக்காங்க.
அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்களா?
அது எப்படி பண்ணுவாங்க?
பண்ணணும் பண்ணணும்.
ஒரு தீவிர திராவிடரை எப்படி நீங்க டிஸ்மிஸ் பண்ணுவீங்க?
எப்படி நீங்க
டெல்லியில
ஏங்க என் பணம் உங்க பணங்க, அவன் வாங்குற சம்பளம் அந்த குடியார பயலுக்கு நம்ம எதுக்கு காசு கொடுக்கணும்?
அவர் கொடுக்குற காசு தாங்க தமிழக கடனே அடைஞ்சிக்கிட்டு இருக்கு.
கூட்டணி விஷயத்துல அண்ணாமலை இந்த தடவை ரொம்ப பர்ஃபெக்ட் ஆக்ட் பண்ணுவார். அது அண்ணா உண்மையிலேயே அண்ணாமலையால இல்லை, முழுக்க முழுக்க எடப்பாடி ஐயா தான்.
யாரால?
திராவிட கட்சிகளுடைய மாநாடா இருந்துச்சுன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஃபுல்லாக எல்லா ஹோட்டலு கீட்டலு எல்லாத்தையும் மூடி போட்டு போயிடுவான்.
பொதுக்கூட்டம் மூடிட்டு போயிருவா.
எடப்பாடி ஊந்து ஊந்து போய் தானே அந்த பதவியை வாங்கினார்.
அதே இது திராவிட முன்னேற்ற கழகம் எம்பி அங்கே ஒன்று இருக்குது, ராணின்னுட்டு, அது சங்கரன்கோவில் கோயில்பட்டியிலேருந்து வந்து வந்து கான்டாக்ட் பண்ணி கனிமொழி கூடயே டீ வாங்கி கொடுத்துட்டு தெரியுது அந்த அம்மா.
ஐயா ஐயா கனிமொழி டீ குடிக்குமோ?
தெரியல என்ன என்ன குடிக்குமோ.
அவன் அவன் சேர தூக்கி தலையில வச்சுட்டு கிளம்பிட்டான். சேர தூக்கிட்டு போயிட்டான் வீட்டுக்கு.
இல்லை இல்லை திருச்சி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay chinnasamy. இன்று நம்முடன் பலர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில. இது ஒரு புது நிகழ்ச்சியா இப்போ இன்னையிலிருந்து தான் இப்போதில இருந்து தான் ஆரம்பிக்கிறோம். யார் அப்படின்னு பார்க்கும்போது எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு chinnappa genesan அவர்கள், தேசியவாதி தேச பற்றாளர் muraliram அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
நம்ம இவருக்கு அறிமுகம் கொடுக்க தேவையில்ல. நம்ம தேச நீரோட்டத்தில் முன்னாடியிலிருந்தே நம்ம சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு தேச பற்றாளர் தேச சிந்தனையாளர் திரு லெஸ்லி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
உங்களை எல்லாத்தையும் ஒரே நிகழ்ச்சியில சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம நேயர்களுக்கும் இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் உங்களதுல இருந்து ஆரம்பிக்கலாம் ஜி.
நிச்சயமாக எல்லாத்துக்கும் நல்ல சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்துல எல்லாம் நாலு பேருக்கு ஒன்றா உட்கார்ந்துருக்கோம். இதே ஒரு பெரிய விஷயம்தான். இந்த நேரத்தில் ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புக்கை கண்டிப்பாக நீங்கள் வாங்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பத்தாயிரம் பேர் கையில் போய் இது சேரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இது வரைக்கும் ஐயாயிரம் பேர் கையில் போய் சேர்த்துட்டோம். இன்னொரு ஐயாயிரம் புக்கு போய் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய ஏதோ ஒரு சின்ன முயற்சி. மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு கேள்வி கே கேள்வி கேட்கக்கூடிய இந்த திராவிடிய மகன்களுக்கு ஒரு நல்ல செருப்படி கொடுக்குற மாதிரியான பதில்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. ஒன்றும் இல்லை, எனக்காக வேண்டி வாங்குறேன்னு நினச்சிட்டு உதவி பண்ணுறேன்னு நினச்சிட்டு வாங்கிருங்க. வாங்கிட்டோமேங்கிறதுனால ஒரு பத்தி அத்தியாயத்தை படிச்சிட்டிங்கன்னா சரியாயிரும். கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். நிச்சயமாக நீங்கள் வாங்கினா வாங்குறது வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. தமிழகம் பாண்டிச்சேரிக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, கொரியர் செலவோடு சேர்த்து நானூறு ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு புத்தகத்தினுடைய விலை. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே இதே நம்பர் தான். பணத்தை வந்து ஜிபே அல்லது ஃபோன்பேல அனுப்பிடுங்க. மிக்க நன்றி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சூழ்நிலை, இவர் edappadi palanisamy நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டார் அன்னைக்குள்ள சூழ்நிலை. ஸ்டாலின் வந்து ஒரு தடவை கூட முதலமைச்சர் ஆகலை. ஆனால் கருணாநிதி இருக்கும்போது வந்து கருணாநிதிக்கு மேலே எல்லாம் நெகட்டிவான எண்ணங்கள் இருந்தாலும் ஸ்டாலினுக்கு மேலே வந்து கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. ஏன்னா இவர் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாழ்த்தை போட்டார், அப்புறம் கருணாநிதி திட்டினாரு சொல்லிட்டு அந்த அட்மின் மேலே பழியை போட்டு டெலீட் பண்ணாங்க. அதே மாதிரி சென்னை மேயராக இருக்கும்போதெல்லாம் வந்து சிங்கார சென்னைன்னு ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்தார். அந்த நேரங்களில் இவருக்கு பெரிய கெட்ட பேர் பெருசாக இல்லை. இவர் வந்து நிறைய ஊழல் பண்ணிட்டாரு, நிறைய மோசடி பண்ணாரு அப்படின்லாம் பெரிய அளவுக்கு இல்லை.
அது வரைக்கும் அவர்
இப்போ இதெல்லாம் வருது, இதெல்லாம் வர்றதுக்கு வந்து இதெல்லாம் இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மக்களுக்கு வந்து வேற ஒரு சரியான ஆல்டர்னேட்டிவும் இல்லை கையில்.
அது வரைக்கும் அவர்
அப்போ வந்து edappadi palanisamy நாலு வருஷம் இருந்து பார்த்தாச்சு, சரி இப்போ இருக்கிறது அவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போங்கிறது ஒரு பாயிண்ட், அது ஒரு காரணம். அப்புறம் வலுவான ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணிகள் அப்புறம் வந்து இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அந்த ஓட்டு போலரைஸ் ஆகி அவங்களுக்கு போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் கொண்டு வந்தாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் அவர் வெற்றி பெற்றார். சும்மா சாதாரணம் இல்லை
அதான் அடுத்து அதில் மூணு பாயிண்ட் தான் முக்கியமானது. கூட்டணி ஒன்று, க இந்து கிறிஸ்தவ டோட்டல் கன்சாலிடேஷன் ஒன்று, மூணாவது எடப்பாடியை வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக யாரும் ஏற்றுக்கலை, இவர் புதுசாக வர்றார் வாய்ப்பு.
இல்லை. அதே சமயத்தில் இவர் புதுசாக வர்றார், புதுசா வர்றார், இவருக்கும் ஒரு வாய்ப்பு. ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, ஆல்டர்னேட்டிவ் ஒன்றும் பெருசா இல்லை.
ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்ச ஆள்.
குறிப்பா
இவரும் கரிஸ்மேட்டிக் ஆள் கிடையாது, ஈர்ப்புள்ள த தலைவர் இல்லைன்னாலும் இவர் ஏற்கனவே எல்லா இடமும் அறிமுகம் ஆகினார்.
தலைவர் இல்லை, அறிமுகமானவர்.
இவர் ஏற்கனவே கணித
என்னங்க நம்பர் ஒன் முதல்வர் எப்படிலாம்
மூணு,
மேதைங்க.
சொல்லியிருக்கீங்க?
என்ன ஒன்று, நாலாவது விஷயம், அரசு ஊழியர்கள் முழுக்க முழுக்க சாதகமாக இருந்து பூத்தில் அந்த போலிங் ஆஃபீஸராக இருக்கவங்கள போலிங் ஆஃபீஸராக இருக்கவங்கள எல்லாரும் சேர்ந்து எந்த அளவில் எப்படி கவ கவனிக்கணுமோ
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் கண்டு
ஒரு பூத்துக்கு ஒரு நூற்றம்பது ஓட்டு மினிமம், நூற்றம்பது ஓட்டை கொண்டு வந்துட்டாங்க அவங்க
கரெக்டாக கவனிச்சாங்க. அதனால நாலு விஷயம் அவங்களுக்கு சாதகமாக எல்லாமே அமைஞ்சுது. அதனால ரொம்ப ஈஸியாக அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அன்னைக்கு அண்ணாமலை வந்து பாஜகவில் சேர்ந்திருந்தாதே ஒழிய அவர் வந்து இந்த அளவுக்கு விஸ்வரூபம் இல்லை.
அவர் மாநில தலைவராக இல்லை இல்லையா அன்னைக்கு, துணைத் தலைவராக தான்
அவர் துணைத் தலைவராக தான் சும்மா பேரன் சேர்ந்தாரு, அவருக்கு ஒரு துணைத் தலைவர். அவர் அவரை கொண்டு போய் இந்த அரவக்குறிச்சியில போட்டியிடுறதுக்கு அவர் வந்தாரு, அவ்வளவுதான் வந்தாரு.
போட்டியிட
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அவர் விஸ்வரூபம் எடுத்து ஆடி நிக்கிறாரு. இந்த இடத்துல எலெக்ஷனை சந்திக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாதிரி எப்படி இருக்கும்?
அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அரசு ஊழியர்கள் சபதம் பண்றாங்க, எதிர்கட்சியில் ஸ்டாலினை உட்கார வச்சே தீருவோம்.
அப்ப அந்த சூழ்நிலை மாறும்.
எதனால சொல்றாங்க? அவங்களுக்கு strong, they have that confidence guaranteed. வைப்பாங்கன்னா வச்சிருவாங்க. இன்னைக்கு அவங்க அவ்வளவு கொந்தளிப்புல இருக்காங்க.
இல்ல அவங்க வேற ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. ஏன் நேர்மையா ஓட்டு போட வச்சா போதும்.
அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன் அந்த சூட்சுமம் அவங்களுக்கு தெரியுது.
தெரியும், ஒரு பூத்துக்கு நூத்தம்பது ஓட்டு.
அதனால தான் அவ்வளவு கேரண்டியா அவங்க சொல்றாங்க, நிச்சயமா அவரை எதிர்கட்சியில உட்கார வைப்போம்.
அவங்க கரெக்டான இது அங்க ஓட்டை கரெக்டா பதிவு பண்ணி விட்டுட்டாலே கதை முடிஞ்சு போயிடும். ஆனா அதிருப்தி, அளவுக்கு இல்லாத அதிருப்தி, சாராயம் எல்லா இடமும் போயிட்டு. அதே இந்த மது, நான் அன்னைக்கு கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன்.
இந்த பட்டுக்கோட்டையில வந்து அங்கே ஒரு ஸ்கூல்ல அந்தோணின்னு ஒரு ஆசிரியர், ஒரு ஆசிரியர் பள்ளி, அஞ்சாம் வகுப்பு வரை இருக்கு, பதினைந்து மாணவர்கள். அந்த ப அந்த ஆள் வந்து மொட குடிகாரன், ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போறது இல்லை. கடைசியில் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆள் கிளாஸ் ரூம்ல டேபிள்ல எல்லாம் உட்கார்ந்து தண்ணி அடிச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த பாட்டிலெல்லாம் அந்த அந்த வகுப்பறை பக்கத்துலேயே அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்காரு. இது வந்து பதினாலு பதினஞ்சு மாணவர்கள் தான் மொத்தமே. இந்த மாணவர்கள் வந்து இவங்க பெற்றோரெல்லாம் அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்து தொடர்ந்து மூணு நாலு நாளாக வாத்தியார் இங்கே வரவே இல்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த வட்டார கல்வி அதிகாரி அப்புறம் அங்கே விசிட் வந்து பார்க்கும்போது நீங்கள் சொன்னது உண்மைதான், குடிகாரன் தான், குடிச்சிட்டு தான் வரலன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு வேற ஆசிரியரை போடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்களா?
அது எப்படி பண்ணுவாங்க?
பண்ணணும் பண்ணணும்.
ஒரு தீவிர திராவிடரை எப்படி நீங்க டிஸ்மிஸ் பண்ணுவீங்க?
எப்படி நீங்க
அது எப்படி பண்ணுவாங்க டெல்லியில?
ஏங்க என் பணம் உங்க பணங்க, அவன் வாங்குற சம்பளம் அந்த குடியார பயலுக்கு நம்ம எதுக்கு காசு கொடுக்கணும்?
அவர் கொடுக்குற காசு தாங்க தமிழக கடனே அடைச்சிக்கிட்டு இருக்கு. ஒன்பது லட்சம் கோடி வந்து கடன் வாங்கி வச்சு விட்டாங்க. நீங்க மட்டும் இது மாதிரிலாம் நிறுத்தி விட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
மூணாவது மூணாவது பாயிண்ட் கூட்டணி விஷயம். கூட்டணி விஷயத்தில் அண்ணாமலை இந்த தடவை ரொம்ப பர்ஃபெக்ட் ஆக்ட் பண்ணுவார். போன தடவை நம்ம ஏற்கனவே ஒரு தடவை அங்கே வச்சு பேசணும், பொதிகை மலையில் வச்சு. கூட்டணியை இப்போ இருக்கிறத விட கூட கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்தணும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா நடக்கும். ஆமா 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 ஆமா.
அது போன தடவை இயலாமல் போச்சுன்னா அண்ணாமலையால் இல்லை, எல்லாரும் அண்ணாமலை மேலே பழிய போட்டு ஆள் ஆளுக்கு கூட்டணி இருந்திருந்தா அங்கே ஜெயிச்சிருக்கோம் இங்கே ஜெயிச்சிருக்கோம். அது அண்ணா உண்மையிலேயே அண்ணாமலையால் இல்லை, முழுக்க முழுக்க எடப்பாடி.
யாரால?
எடப்பாடி உச்சத்தில் நின்னாப்புல பெரிய மகாராஜா மாதிரி.
இல்ல இன்னொரு விஷயங்க ஐயா, இல்ல இன்னொரு விஷயம், அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனியாக நின்னதுனாலதான் பாஜகவுக்கு என்ன பலம்ங்கிறத கண்டுபிடிக்கும்.
இது நாட்டை ஆள்ற கட்சி நின்னதுனாலதான் அதுதான் சொல்றேன் நான். நோட்டாக்கு கீழ் கட்சின்னு தானே சொன்னாங்க, ஒத்த ஓட்டு பாஜகன்னு தானே சொன்னாங்க.
இப்போ வந்து ரகுபதி சொல்றாரு நோட்டாவோட தான் போட்டி போட்டுட்டு இருக்கு பாஜகன்னு.
அப்புறம் எது அப்ப பாஜக தான் இல்ல இல்ல அப்புறம் என்ன அங்க போய் படுத்து தூங்க வேண்டியதானே, தண்ணி அடிச்சிட்டு அப்புறம் எது கிடந்து கிடந்து புலம்பிட்டு கிடக்காரு ரகுபதியில இருந்து எல்லா பதியும்.
கூட்டணி கட்சியில் இருக்கவங்க தான் ஏதோ ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ உலகம் அறிஞ்சு வெளிப்படையா தெரியும்ல. நேற்று திருச்சி மீட்டிங்ல நம்மளே பார்த்தோம் எப்படி இருந்துச்சு.
ம் எப்படி இருந்துச்சு? ம் அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உண்மையிலே சொல்றேன், ஒரு மு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதுவும் நாகர்கோவில் நகரத்தில் bjp ஒன்று கோயம்புத்தூர் நாகர்கோவில், கோயம்புத்தூரில் கூட அந்த வெடிகுண்டுக்கு பிறகுதான் அவ்வளவு பிரபலம். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதுக்கு முன்னாடியே தாழ்லிங்க நாடாறு மற்றவங்க பெரிய ஆட்கள்லாம் இந்து முன்னணி ராஜகோபாலன் ஜி எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. பொன்ராதா இப்போ ராதாகிருஷ்ணன் ஐயா பேசுவார், காந்தி அண்ணாச்சி பேசுவார், இவங்கெல்லாம் பேசுகிற கூட்டத்துக்கு ஐம்பது சேர் போட்டிருக்கோம், நாங்கள் முப்பது பேர் இருக்க மாட்டோம். நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது பேர் இருக்க மாட்டோம், ஐம்பது சேர்ல இருபது சேர் காலி இருக்கும்.
இல்லை நம்ம சேனலும் அதை போய் கவர் பண்ணாங்கல்ல, கவர் பண்ணாங்கல்ல.
எந்த இது?
நம்ம சேனல்ல இருந்தோம் திருச்சி மாநாட்டை போய் கவர் பண்ணாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா. நம்ம டிஓபி.
போகிற வழியில் எங்கேயாவது ஒரு ஹோட்டல்லாம் மூடி கிடந்ததா? இதே இது வேற திராவிட கட்சிகளுடைய ஹோட்டல் மாநாடாக இருந்துச்சுன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஃபுல்லாக எல்லா ஹோட்டலு கீட்டலு எல்லாத்தையும் மூடி போட்டு போயிடுவான்.
பொதுக்கூட்டம் மூடிட்டு போயிருவா.
ஆமா, வரதெல்லாம் எல்லாம் பாக்ஸரு.
டாஸ்மாக் அவ்வளவும் வர்ற அவ்வளோ பாக்ஸராக இருப்பான் அங்கே.
ஆமா இல்ல இதுல
அதுக்கப்புறம் டாஸ்மாக் அவ்வளவும் அங்கே இருக்கிற அட்டை காலியாகி இன்னும் ரெண்டு ஒரு பத்து பாக்ஸ் இறக்க முடியாது இருக்கும். நேற்று ஸ்டாண்டர்டாக இயல்பு வாழ்க்கை பாதிக்காமல் இவ்வளவு மக்கள் பொதுமக்களே எழுந்து வந்திருந்தாங்க. ரெண்டாவது கே என் நேரு வந்து ஒரு திரா
இன்னொன்று கணேசன், அதில் அதில் உண்மையிலேயே அண்ணாமலைக்கும் அந்த இதில் கூட்டணி ஒரு நல்ல கூட்டணி அமைஞ்சால் நல்லா இருக்கும்னு தான் தெரியும். ஆனால் அதுக்குள்ள சூழ்நிலையை இவனுங்க யாரும் உருவாக்கி கொடுக்கல. அப்போது நாட்டை முழுவதும் ஆண்டுகிட்டு இருக்கிற அவ்வளவு பெரிய பார்ட்டி போயும் போயும் எடப்பாடி ஊந்து ஊந்து போய் தானே அந்த பதவியை வாங்கினார். அந்த பதவியை அதை அஞ்சு நா நாலரை வருஷம் காப்பாற்றி கொடுத்தது அவ்வளோ பாரதிய ஜனதா கட்சி தானே.
மோடி amitsha.
அதை நீ ஏன் காலில் வந்து விழுவின்னு எடப்பாடி எதிர்பார்த்தான்னா எப்படி செய்ய முடியும் அதை? அதனால தான் அது நின்று ஸ்டாப் ஆயிடுச்சு. இதை குருமூர்த்தி கூட அவருக்கு ஆண்டு விழா, துக்ளக் ஆண்டு விழாவில் சொல்லியே காட்டினார். அதில் நிறைய பேருக்கு எதிர்ப்பு வந்து குருமூர்த்தி இதை சொல்லியிருக்கக்கூடாது வெளிப்படையா, அது உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி. இன்னும் நடந்தது அதுதான். ஆனால் அதை அண்ணாமலை பாசிட்டிவ் ஆக்கி காட்டினார். பாசிட்டிவ் ஆக்கி காட்டினார். பன்னிரெண்டு பர்சன்ட் வாக்கு வங்கியை உருவாக்கி காட்டினார். அதனுடைய எழுச்சி இன்னைக்கு மேலும் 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 எழுந்துகிட்டு இருக்கு. இளம் தலைவர்கள் படித்தவன் அத்தனை பேரும் வந்து சேர்ந்து தகுதி உள்ளவங்க எல்லாம் ஒவ்வொரு போஸ்டிங் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே அன்னைக்கு நமக்கு ஒரு தலைவர்னு இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும்தான். இன்னைக்கு ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு தலைவர் உருவாக்கிட்டான்.
இல்லை இன்னைக்கு ஆனந்தன் ஐயாசாமி இங்கே வர
தெரியுமில்லையா உங்களுக்கு? அவசிசரம் ஒன்றியத்தில் ஒன்று உருவாக்கிட்டான். அங்கே நாகர்கோயிலில் ஒரு தலைவர் உருவாக்கிட்டார்.
ஆன
ரொம்ப பேர் எடுக்கிற அளவுக்கு நல்ல தலைவர்கள்லாம் உருவாக்கிட்டாங்க.
அண்ணாச்சி ஆனந்தன் தென்க ஆனந்தன் ஐயாசாமி வந்திருக்கிறார், நல்ல யங்ஸ்டர் லீடர்.
தென்காசியில், ஆலங்குளத்தில்.
நாங்கள் அன்னைக்கு பார்த்தோம். அவர் இப்போ வந்து பெங்களூருக்கும் செங்கோட்டைக்கும் எனக்கு கனெக்ட் பண்ணி தென்காசிக்கும் ட்ரெயின் விட்ற மாதிரி உள்ளதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது கேட்டிருக்காரு. நார்த் இந்தியா போகிறதுக்குள்ள ட்ரெயின் கேட்டிருக்காங்க, ப்ரொக்யூர்மெண்ட் கேட்டிருக்காங்க.
அதைத்தான் சொல்கிறேன் முரளி, நான் என்ன சொல்கிறேன்னா தலைவர்களை உருவாக்கி கொண்டு வந்துட்டாருங்கிறேன்.
ராணின்னுட்டு இல்லை இல்லை இல்லைங்கய்யா, அதே இது திராவிட முன்னேற்ற கழகம் எம்பி அங்கே ஒன்று இருக்குது ராணின்னுட்டு, அது சங்கரன்கோவில் கோயில்பட்டியிலேருந்து வந்து வந்து கான்டாக்ட் பண்ணி கனிமொழி கூடயே டீ வாங்கி கொடுத்துட்டு தெரியுது அந்த அம்மா. அந்த அம்மா எங்கேயாவது எனக்கு இந்த ட்ரெயின் வேணும் இந்த ரெக்யர்மெண்ட்லாம் சொல்லுச்சா
கனிமொழி டீ குடிக்குமோ? ஐயா ஐயா கனிமொழி டீ குடிக்குமோ?
தெரியல, என்ன என்ன பிடிக்குமோ. நம்ம ஊர் ஸ்லாங்கில் நம்ம அப்படியே சொல்லியிருந்தோம். இல்லை அவங்க it means என்ன சொல்லுங்க,
அவங்க அதான். எனக்கு இந்த பொதுக்கூட்டம் நடந்ததுல ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தது என்ன காரணம்னா, திருச்சியில் அங்கே பொதுக்கூட்டம் நடந்து பொதுக்கூட்டம் அதே நடந்து அதே நேரத்தில் தான் சைதாப்பேட்டையில் இங்கே ஒரு பொதுக்கூட்டம், முதலமைச்சருடைய பிறந்த நாளை விழாவை முன்னிட்டு இங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. துரைமுருகன் அதில் அது ஒரு வருஷம் கொண்டாடுவாங்கல்ல, அடுத்த பிறந்த
அவருக்கு நேற்று பிறந்த நாளா?
ஒரு வருஷமா பிறக்குறாருங்க அவரு.
நாள் அப்பா இல்ல
அப்பப்பா
குழந்தை பேக்கிறதுக்கு தான் பத்து மாசம், அப்பாவை பேக்கணும்னா ஒரு வருஷம்.
அப்பா
ஒரு வருஷம்
அங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. துரைமுருகன் எல்லாம் கலந்துக்கிட்டாரு. இவரு மயக்க பிடிச்சி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போதே அவன் அவன் சேரை தூக்கி தலையில வச்சுட்டு கிளம்பிட்டான். சேரை தூக்கிட்டு போயிட்டான் வீட்டுக்கு.
இல்ல இல்ல, திருச்சி மாநாடுல பக்கத்துல இருந்த கரும்பு கொலையில எல்லாம் கரும்பு வெட்டிட்டு போயிட்டானுங்க.
நம்ம மாநாடு இப்போ பாஜக நடத்தினதுல அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தொண்டர்கள்லாம் அவங்களே சேரெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு
அடிக்க வச்சுட்டு குப்பையெல்லாம் பொறுக்கி அதெல்லாம் குப்பை தொட்டியில கொண்டு போட்டுக்கிட்டு இது பி
ஒழுக்கமா வாழுன்னு சொல்றது வந்து bjp, நீ எப்படி வேணாலும் வாழுன்னு சொல்றது திராவிடம்.
சேரை தூக்கிட்டு தலையில வச்சு வீட்டுக்கு கொண்டு போறான்னா எப்படி இருக்கும்?
சேரை தலையில வச்சு.
சைதாப்பேட்டையில் ஒரே நாள் ரெண்டு தடவை, அங்க ஒரு பொதுக்கூட்டம், சரி திருச்சியில ஒண்ணு, அவ்வளவுதான்.
இல்ல, அதனால தான் நீங்க வந்து
அதனால கூட்டணியும் இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப
அது ஒரு உண்மை, அது ஒரு உண்மை. எனக்கு நான் எனக்கு உள்ள சில புரிதலும் அப்படிதான்.
ஒரு
இப்ப வந்து சூழ்நிலை அப்படியே நேரம் மாறி போயிட்டே இருக்கு. இவங்க வந்து எவ்வளவு பெரிய கூட்டணி வச்ச திமுக தரப்புல அதே கூட்டணி தான் இருக்கு, இருந்தாலும் அங்க வந்து வலுவிழந்து போயிட்டு இருக்கு. அது ஒரு இனிமே வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிற கேள்விக்குறியா.
இல்லை, இன்னைக்கு தினமலர் பேப்பர் என்ன செய்தின்னா லேசாக பட்டும் படாமலும் எழுதியிருக்காங்க. ஸ்ட்ராங்காக ரொம்ப இதாக எழுதலை, தீர்க்கமாக எழுதலை. பாமக அங்கே போய் விசிகாவும் வேல்முருகனும் டிஎம்கேலேருந்து வெளியே வர்ற மாதிரி இன்னைக்கு பேப்பரில் பட்டும் படாமலும் எழுதியிருக்காங்க. இன்னும் இதெல்லாம் எதுவுமே எதுவும் நிச்சயம் கிடையாது, எதுவும் நிச்சயம் கிடையாது.
அதுல வாய்ப்பு இல்லைங்க. இல்லை, எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த பாயிண்ட் நான் படித்தேன். ஆனா இதுல வந்து உண்மை இருக்கு, வாய்ப்பு இல்லை. எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு bjp ஒரு கூட்டணி அமைச்சாங்கல்ல, அதுல வந்து பாமக, அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறம் வந்து இந்த மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்தாங்க பார்த்தீங்களா. அப்பவே அவங்க போட்ட உடன்படிக்கை அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு சேர்த்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நாம தொடர்ந்து பயணம் பண்ணணும். அது கூட்டணி மந்திர சபைங்கிற வார்த்தையை அப்பவுமே பயன்படுத்த ஆரம்பிச்சு அது போயிட்டே இருக்கு. இல்லை இவங்க வந்து இவங்க எழுதியிருக்காங்க, என்ன காரணத்தை வச்சு எழுதுனாங்களோ எனக்கு தெரியல. ஆனால் அதனால பாமக வெளியே வருங்கிறதெல்லாம் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. தேமுதிக உள்ள வரும், அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். அதிமுகவும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இந்த சூழ்நிலைகள் அறிகுறிகள் எல்லாம் பார்க்கும்போது.
வாய்ப்பு இருக்கு, அதுவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா வாய்ப்பு இருக்குன்னா
ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு மேலே எதிர்காலம் இல்லாமல் போயிடும். தனியாக நின்னாங்கன்னா எதிர்காலம் இல்லாமல்
கண்டிப்பா கண்டிப்பா அது நீங்க சொல்றது ரெண்டுமே தேமுதிகவும் அதிமுகவும் உள்ள வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
பத்து சதவீத அளவுக்கு.
அதுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் எல்லாரும் அவங்களுக்குள்ள ஒரு சமரசம் ஆகிறதுக்கு
அப்புறம் ஆமா, அப்புறம் இன்னொரு
அப்ப அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்ல,
எல்லாமே
இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம்,
பாஜக தலைமையிலான கூட்டணி.
பாஜக தலைமையில கூட்டணி இருக்கும், கூட்டணி இருக்கும்.
ஆமா தேசிய ஜனநாயக கூட்டணி தானே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமாவளவன் வந்து பயங்கர கள்ளன்.
அது தெரிஞ்சது தானே.
கள்ளன்னு நான் சொல்லக்கூடியது வந்து அரசியல் இதுல உள்ள யுக்திகளை வச்சு சொல்றேன்.
ஆமா
அவர் ரொம்ப அதெல்லாம் தெளிவான ஆளு. ஏற்கனவே வந்து விஜயகாந்தை கூட்டிட்டு வந்து தெருவில் விடும்போதே அவங்களுக்கு நிறைய அனுபவம்லாம் இருக்கு.
ஆமா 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 ஆமா
அவரு வைகோவும்
ஆமா ஆமா, மக்களை கூட்டணி கொண்டு வந்து அவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கின கோஷ்டி அது.
மக்கள் நல மக்கள் நல கூட்டணி சொல்லி ஆமா ஆமா ஒண்ணும் இல்லாம
அதனால அடுத்த ஸ்டெப் எப்படி வச்சா என்ன நடக்குன்னு நல்லா தெரியும். அதனால இப்போதைக்கு அவங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படியே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தினா கொஞ்சம் சீ கொஞ்சம் கூடுதல் கிடைக்க வாய்ப்பு, பணம் கிடைக்க வாய்ப்பு, பெட்டி கிடைக்க வாய்ப்பே ஒழிய சீட்டு கிடைக்காது. ஏன்னா இருக்கக்கூடிய சீட்டு தானே கொடுக்க முடியும், இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. அதனால அதுக்கு ஒரு இதை பண்ணுங்க.
சூழ்நிலை சில நேரத்தில் இந்த மாதிரி திகடுத்தனம் பண்றாங்க இல்லையா,
ஏன்னா எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா, இவர் அங்கிருந்து வெளியே வந்து திமுக பாஜக அணியில வரவே மாட்டார், அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வர முடியாது, அது சாத்தியமே கிடையாது.
அப்ப வெளியே வந்தா எங்க தான் ஒரே ஒரு வாய்ப்பு என்ன இருக்கு?
விஜய் விஜய்
விஜய் தான். விஜய்ட்டு நின்னா விஜயகாந்தை விட ஒன்றும் இது பெரிய கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அது தெரியும், திருமாவளவன் நல்லா தெரியும், அதுல எல்லாம் அத்துப்படியான ஆளு. அதனால இது சலசலப்பு. அதே மாதிரி அவருக்கு வந்து முரு டோல்கேட்டு முருகனுக்கு வந்து கஞ்சி கொஞ்சம் ஒரு ஓட்டு டோல்கேட்டுன்னு சொல்றாங்கல்ல,
ஆமா, நம்ம இந்த இடத்துல நான் என்னுடைய ஆசை என்னன்னாக்கி, அதை சீமானுக்கு சீமானுக்குன்னு சொல்றதை விட நான் அவனை அந்த மாதிரி பார்க்கறது இல்லை.
எப்படி பாக்குறீங்க?
நான் நான் என்ன மாதிரி ஒரு
தம்பியா பாக்குறாரு.
இல்லை, உண்மையிலே நான் அண்ணனா பார்க்கல, தம்பியா உண்மையிலே. ஏன்னா நான் சார்ந்த அதே கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை பிறப்பால
அவர் கிறிஸ்டின்றீங்களா?
அவர் நெத்தில டெய்லி விபூதி குங்குமம் பூசிட்டு
ஆ,
அதெல்லாம்
அலைகிறாரு.
முருகன் முப்பாட்டன்றாரு.
சும்மா நான் பிறப்பால
அவரோட முப்பாட்டன் பேரு.
சரி, விஷயத்துக்கு விஷயத்தை ஐயா சொல்ல வந்த விஷயத்தை கேட்போம்.
பிறப்பால வளர்ப்பால அவர் என்ன மாதிரி ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன்.
கரெக்டு, விஷயத்துக்கு வாங்க.
ரெண்டாவது, இப்போ உங்களுக்கு நீங்கள் கிறிஸ்தவர் ஜாதி கிடையாதுன்னு வாங்க இவங்க ரெண்டு பேரும்.
டைவர்ட் பண்ணிட்டு கிடக்கணும்
நான் எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் ஒரு ஜாதியில் பிறந்தோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோங்கிறதுக்காக அந்த ஜாதி எங்களை விட்டு போகாது.
அப்படியே அது தப்புங்கய்யா.
சரியா?
நீங்க கிறிஸ்தவர் அப்படின்னாலே கிறிஸ்தவ மதத்தை தான் நீங்க ஏத்துட்டீங்க.
அது அது இருக்கட்டும். உங்க உங்க அபிப்பிராயப்படி
உங்க கிறிஸ்தவ மதத்துல ஜாதியே கிடையாது.
ஒன்றே ஜாதி ஒரே மதம்
இல்லை இல்லை
வா
கிறிஸ்தவம்.
இல்லை இல்லை உங்களுக்கு வேணா அப்படி இருக்கலாம்.
ம்
எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் நம்புகிறோம்.
இல்ல நான் வந்து என்னன்னா, இல்ல நீங்க நம்புறத இல்ல இல்ல அதுல ஒரு சின்ன குறுக்கீடு.
நாங்கள் எங்களுக்கு ஒரு ஜாதி உண்டு, அந்த ஜாதி
இல்ல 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 இல்ல
அது பாருங்களேன், உங்களுக்கு மட்டும் தான் தெரியுது, தமிழக மக்களுக்கு தெரியறது இல்ல பாருங்களேன்.
இருங்க, நீங்க ஒத்து நீங்க ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல.
இல்ல அப்படி இல்ல, நான் வேற இல்ல ஒத்துக்கல ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டேன். எதுன்னா மதம் மாறினாலும் ஜாதி ஜாதியா தான் இருக்கு.
சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன், அதை சொல்ல வைக்காதுங்க. சரியா? நான் சார்ந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர். சரியா? அப்போ ரெண்டும் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. அதனால தம்பின்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு அவருக்கு ஒரு அட்வைஸு, திராவிடத்தை ஒன்றால் ஒத்தையிலெல்லாம் வீழ்த்தவே முடியாது. தலை இழன்னு தண்ணி குடி. திராவிடத்தில் ஒரு இஞ்ச கூட ஒன்றும் அசைக்க முடியாது. அவ்வளவு ஒரு ராட்சச பலம் கொண்டது.
எஞ்ச கொஞ்சம்
அதை வீழ்த்தன்னா ஒன்று ஒரு காரியம் செய்தான் தம்பி சைமை செய்த ஒரு காரியம் உண்மையிலே அதை பாராட்டணும், ரொம்ப பாராட்டணும்.
அதுல கூட்டணி
திரா திராவிடம் பெரியார் ஈவேரா பெரியார் ஈவேரா பெரியார் மண்ணு மண்ணு மண்ணுன்னு சொல்லி சொல்லி
பெரியார் தூக்கி போட்டது
மண்ணாவே ஆகிட்டாரு.
அதை ஒரு பெரிய பிம்பம், பெரிய பலூனா ஒரு பெரிய பிம்பமாக உருவாக்கி அந்த பிம்பத்தில் உருவான இதான் திராவிடம்.
மண்ணா போக வச்சுட்டாரு
அந்த பிம்பத்தை உடைச்சார், தைரியமாக இன்னும் உடைச்சான். அதில் தம்பியை பாராட்டணும்,
தம்பி பாராட்டு.
மாவீரன் தான், மாவீரன்.
தம்பிக்கு பாராட்டு.
ஒரு பாராட்டு விழா நடத்திடுவோம் அவருக்கு.
சரி, அடுத்த முக்கியமான பாயிண்ட் இருக்கு.
மாவீரன்லாம் சொல்ல முடியாது.
அடுத்த அடுத்த பாயிண்ட் சொல்லுங்க. அடுத்த
பாராட்டு விழா
இந்த நெத்தில விபூதி அந்த வேஷம்லாம் போடக்கூடாது.
பாயிண்ட் சொல்ல வர்றாரு.
இல்லை நமக்கு இப்போ நான் என்ன விபூதியாக போட்டுட்ருக்கேன், என் பேரை லெஸ்லிங்கிற பேரை வேற ஏதாவது புசிலிக்காது இல்லையே, புருஷ் என் பேர் இல்லை சீதா, எங்க அம்மா அப்பா வச்ச பேரு.
புரூஸ்லின்னு வைங்க ஜி.
அவ்வளவுதான், அது மாத்த வேண்டிய அவசியம் இல்லை.
நான் கிறிஸ்தவ மதத்தை தான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன்.
ஐயா அடுத்த பாயிண்ட் சொல்லுங்க, அது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல போறாரு.
தமிழ. அப்போ அவரு அந்த நான் தனியாக அப்படி கிழிச்சிருவேன் இப்படி கிழிச்சிருவேங்கிறத விட்டுட்டு ரியல் பாலிடிக்ஸ் நிகழ்காலத்தில் என்ன இருக்குங்கிறத முதல்ல you learn how to look and listen. சமூகத்தில் பாலிடிக்ஸில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, எப்படி இருக்குது, இந்த மக்களுடைய நிலைமை என்னங்கிறது அவனுக்கும் ஓரளவு தெரியும், தம்பிக்கும். அதனால் அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ண. கடவுள் புத்தியை தந்திருக்கிறது வந்து முதல்ல நேரே பார்க்க தெரியணும். லுக், அது அந்த ஒரு பைனாமியல் வேடாங்க இங்கிலீஷில், look and listen. How to look straight way and listen carefully, இந்த ரெண்டும் தெரியும். அது அவனுக்கு ஒரு அட்வைஸாக கூட சொல்லலாமே, அண்ணன் தானே அவன், தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன் தான் இருக்கிறான்.
எந்த மாதிரி எந்த மாதிரி எந்த என்ன மாதிரி முடிவு எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அவன் அண்ணாமலைக்கு ஓரளவு ஆதரவா கூட்ட கூட்டணியில் வரலனாலும் பரவாயில்ல, அண்ணாமலைக்கு ஆதரவாக வரணும்.
ஆதரவா கூட்டணியில வரணும். இல்ல நான் வந்து இந்த பாயிண்ட்ல இல்ல, அதான் கூட்டணியில வந்தா தானே ஆதரவா வர முடியும். நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா ஐயா, எனக்கு வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே என் மனசுல ஒரு விஷயம் வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு தோணிச்சுது.
நீ தனியாக நின்று ஒன்றுமே பண்ண முடியாது,
சீமான் அவர்கள் வந்து இந்த வாட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம் பெறுவார், அவருடைய சட்டமன்ற தேர்தலில் இடம் பெறுவார், அண்ணாமலை கூடால அவர் நிற்பார், கை கோர்த்து நிற்பார் அப்படிங்கிறது எனக்கு மனசுல பட்டுச்சு.
வரணும்.
ஏன் அப்படின்னா அவரை வந்து இந்த திமுக கொத்தடிமைகள், இந்த திராவிடிய மகன்களெல்லாம் போட்டு ரொம்ப பராண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. பராண்டி ஒரு வளவுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது முதல் பாயிண்ட். அப்படின்னா உங்களுக்கு நேர எதிர் ஆமா
இல்லை இப்பவும் மிரட்டிக்கிட்டு தான் இருக்கானுங்க. நேற்று நடந்த இதில் கூட அவன் தம்பி தம்பிமார் எல்லாத்தையும் போலீஸ்காரன் அடிச்சு அடியை பார்த்தா நமக்கெல்லாம் உண்மையிலே எனக்கெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
நெருக்கடி நெருக்கடி நெருக்கடி
லேடிஸை அந்த கூட்டம் நடக்கு, கூட்டம் நடக்கிற இடத்துல ரெண்டு மூணு பையன்மாரை பிடிச்சி கொண்டு அடிக்கிறான் போலீஸு. அந்த லேடிஸ் போய் தடுக்க போதும், அந்த லேடிஸையும் சேர்த்து போட்டு அடிக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து அவரை இயல்பாகவே அவருக்கு இதுக்கு எதிரான லெவல்ல யாரு வல் வலுவா திமுகவை எதிர்க்கிற யாருன்னு பார்க்கும்போது அங்க பாஜக தான் நிக்குது.
என்ன அண்ணாமலை தான்.
அப்ப அண்ணாமலை தான் நிக்கிறாரு. அதனால இவர் அந்த பக்கம் போ இவங்க இவங்களா பிடிச்சி தள்ளி கொண்டு விடுறாங்கிறது முதல் பாயிண்ட்.
அதனால
ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவர் பதிமூணு வருஷத்துக்கு மேலாச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு, பதினாலு வருஷத்தை நெருங்குதுன்னு நினைக்கிறேன், கிட்ட நெருக்கியாச்சு. அப்போ பதிமூணு வருஷமாக தனிச்சையாவே நின்றுட்டு இருக்காரு. தனிச்சு நின்று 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 ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ உருவாக்க முடியல, அந்த அளவுக்கே போயிட்டு இருக்காரு. இனி மேலையும் அதே மாதிரியான ஒரு நிலை வந்தால் அப்ப கேள்விக்குறியாயிரும் எதிர்காலம். அதனால அவருக்கு இப்ப ஏதாவது ஒரு நிர்பந்தம் என்னன்னா, அவரும் சில எம்எல்ஏக்களை உருவாக்க வேண்டிய இடத்துல வந்துட்டார்,
உருவாக்கணும், அவரை நம்பி இருக்கிற தம்பி மாரையும் பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும். அப்ப அந்த இடத்துல வந்து
சதா அடி வாங்கிட்டும் ஜெயிலுக்கும் போயிட்டு ஒன்றும் இல்லாம போறதுக்கு
அதனால அவர் வந்து இந்த இடத்துல தமிழகத்தினுடைய சூழ்நிலை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அண்ணாமலை பக்கம் அவர் நகர்வார், பாஜக அணியில அவர் இடம் பெறுவார், வந்து நிற்பாரு அப்படிங்கிறது எனக்கு
ம் வரணும் வரணும் நம்ம ஆசை. ரெண்டாவது அவருக்கு ஒரு அறிவுரையாட்டம் சொல்கிறோம். First you learn how to look and listen politics properly and act accordingly.
அதனால எதிர்பார்க்கலாம்.
So இதில் கொஞ்சம் ப்ரூடன்ஸ், புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தேவை பாலிடிக்ஸ்.
இது அவ்வளவு நடந்துச்சுன்னா
பாலிடிக்ஸில் வெறும் ஆக்ரோஷமும் ஆவேசமும் கொஞ்சம் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் மட்டும் இருந்துச்சா பத்தாது.
கொஞ்சம் திருட்டுத்தனமும் வேணுன்றீங்க.
திருட்டுத்தனம், ஆமாம், திருட்டுத்தனமும் தேவை, திருட்டுத்தனமும் தேவை.
பண விஷயத்தில் இல்லை, பண விஷயத்தில் இல்லை.
திருட்டுத்தனங்கிறது திருட்டுத்தனங்கிறது இந்த கொள்ளையடிக்கிற திருட்டுத்தனம் இல்லை, பொதுமக்களை கொள்ளையடிக்கிற திருட்டுத்தனம் இல்லை. பாலிட்டிக்ஸ் திருட்டுத்தனம் வந்து அது சாணக்கியத்துவம்னு சொல்லுவாங்க. சாமதான பேத தாண்ட நாலு உபாயங்கள் இருக்குது. அதெல்லாம் எந்தெந்த சுச்சுவேஷனில் எப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரியணும். தமிழ்நாட்டில் அவரை நம்பி நிறைய எஜுகேட்டட் யூத் இருக்காங்க. குறைஞ்சது முப்பது லட்சம் பேர் மினிமம், முப்பது லட்சம் யூத்து. அதில் குறைஞ்சது இருபது லட்சம் பேர் எஜுகேட்டட் யூத். இப்போ நம்ம அனுபவத்தில் உள்ளதை சொல்கிறோம். அந்த தம்பிகளுக்கும் சரி சீமானுக்கும் சரி, கேட்டால் கேட்குறாரு, கேட்கலன்னா போகிறாரு.
ஆனா ஒரு விஷயம் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி
இல்லை, எனக்கு பாசம் வேற ஒன்றும் இல்லை. என்ன மாதிரி ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், அப்புறம் நாடா. ஆனால் நாடா பையன் மாதிரி சட்டிக்குள்ளே பொட்டிக்குள்ளம்பாங்க. இல்லை, இவங்க என்னையும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும்.
இல்லையா, ஒண்ணு இல்லையா. நாங்க வந்து என்ன நினைக்கிறோம்னா, கிறிஸ்தவரா மதம் மாறிட்டாங்கன்னா அங்க ஜாதி, கிறிஸ்தவ மதம் ஜாதி கிடையாது அப்படிங்கிறத நம்புறோம்.
இவங்க இந்து நாடா
அதனாலதான் ஏத்துக்க முடியல. அங்க போயா ஜாதியே கிடையாது, முஸ்லீமா மதம் மாறிட்டா ஜாதியே கிடையாது.
ஜாதிங்க கட்டமைப்பு இல்லை, ஜாதிங்க கட்டமைப்பு வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது. அம்பேத்கர் சட்டமும் அதுதான் சொல்லுது.
இந்துக்கள் இந்துக்கு இந்த மதத்தை மட்டும்தான் இருக்குன்னு நம்புறோம்.
இருக்குன்னு நீங்க தானே சொல்றீங்க.
நான் எனக்கு இதை சொல்கிறதுக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை.
அது யதார்த்தமா நடைமுறையில உள்ளதை சொல்றாரு ஐயா.
நான் ஓப்பனா ஒரு இல்லை, எங்களுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாடாக்கமாறு உறவுகள் சட்டிக்குள்ளேயும் பொட்டிக்குள்ளேயும்
நடைமுறையில அப்படிதான் இருக்கு. அங்க போனாலும் அங்கேயும் எஸ்சி தான், அங்கேயும்
அது எங்களுக்கு.
எங்கே பார்த்தாலும் உறவுகள் சேருவோம் அப்படின்னு சும்மா கேஷுவலாக சொல்கிறது.
சரி சரி சரி.
அப்படிதான். அந்த வருஷம் அந்த வகையில தானே அப்பா அப்பாவு நாடாரு கூட சொந்தம் அப்படிதானே ஐயாவுக்கு வந்துச்சு.
அந்த வகையில தான் அப்பா நீங்க வேற, அவர் ஏற்கனவே
காண்டா இருக்காரு.
நானே பயந்து பயந்து ஒளிச்சு ஒளிச்சு திரியிறேன். நீங்க என்ன
அந்த பொட்டிக்குள்ளங்கிறது அறிவாலய பொட்டியாச்சு.
அந்த போட்டியை தான் திறக்கவே இல்லையா. இனிமே அடுத்த எலெக்ஷனுக்கு தான் போட்டியை வேண்டு வைப்பாங்க. ஆனா ஐயா ஒரு விஷயங்க ஐயா, இத மாதிரியான ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமையும் பட்சத்துல திமுக ஜீரோல போய் நிற்கும் அந்த கூட்டணி. நீங்க நினைச்சு பாருங்க, அண்ணாமலையோட விஸ்வரூபம் அப்படியே அண்ணா திமுக ஒருங்கிணைஞ்சு வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா, அது கூட நாம் தமிழரும் சேர்ந்துச்சுன்னா தேமுதிக உள்ளதான் வந்துடும். அதுல வந்து மாற்று கருத்து இருக்குமா எனக்கு தோணலை. சும்மா அரசியலுக்கு அது சில கருத்துக்களை பேசுவாங்க.
இல்ல, அது ஓரளவு இப்போ வேற ஒண்ணு
இது இவ்வளவு ஒண்ணு சேர்ந்து வரும்போது இந்த திமுக கூட்டணியினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஜீரோ தான்.
இல்லை. இது நம்ம எமர்ஜென்சி காலத்துல லேசா பாருங்களாம். அவ்வளவு ஒரு பலம் பொருந்திய இந்திரா காந்தி, அவ்வளவு பலம், அசாத்திய பலம் இந்தியா முழுதும். அவ்வளவு தலைவர்களையும் பிடிச்சி உள்ள ஜெயிலில். ஒரு ஜெயபிரகாஷ் நாராயணன் சாதாரண ஒரு நல்ல படித்த மனிதர், உச்சக்கட்ட படிப்பில் உச்சக்கட்டத்தை அடைஞ்ச மனிதர். அந்த ஒரு மனிதர் இறங்கி எல்லா தலைவர்களையும் ஒன்று சேர்த்து தமிழ்நாட்டை தவிர இந்தியா முழுவதும் டோட்டல் வாஷ் அவுட் இந்திரா காந்தி கொண்டு வரல.
அது நம்ம தமிழர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் மூளை கம்மியும்.
பார்த்து நம்ம வரலாற்றில் வரலாற்றில் பாலிடிக்ஸில் நமக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் பார்த்துருக்குறோம்.
எங்க மூளை கம்மின்றீங்க? நம்ம ரூபாய் சிம்பலுக்கு ரூபா போடுறோம், எவ்வளவு
ஏங்க தமிழ்நாட்டை தவிர மீதி எல்லா இடத்துலையும்
சூழ்நிலை எப்போ எப்படி மாறும்னு தெரியாது.
அறிவா இருக்கும்.
விஜய், உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அந்த அந்த நேரத்தில் இந்திரா காந்தி சர்வாதிகாரத்தை நோக்கி கிட்ட நெருங்கிட்டாங்க, நைன்டி பெர்சன்ட் நெருங்கிட்டாங்க.
நல்ல அறிவு
திரும்ப சோ நமக்கு ஜனநாயக பாதைக்கு வந்து எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு சாத்தியமே இல்லாத நேரத்தில், இருங்க ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை. அந்த நேரத்துலையும்
இருங்க.
அந்த நேரத்தில் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி நம்ம தமிழ்நாட்டுக்காரர், அவர் அமெரிக்காவிலிருந்து இறங்கி அவர் மேலே எட்டு பதினெட்டு case, look out notice, Interpol எல்லா இடமும் போட்டிருக்கு.
பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டாரு அண்ணா.
அவர் பாராளுமன்றத்துக்குள்ளே போனது மட்டும் இல்லை, அவர் வந்து மாறு வேடத்தில் இறங்கி அவருக்கு வீட்டுக்கே டிவி மெக்கானிக் மாதிரி வீட்டுள்ளே போய் அவர் வீட்டு முன்னுக்கு போலீஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாதுகாப்பு உள்ளே போயிட்டு மூணு நாள் வீட்டில் தங்கி இருந்துட்டு அதுக்கு பிறகு அஞ்சு கட்டு பாதுகாப்பு அஞ்சு கட்ட பாதுகாப்பு அந்த அவளையும் தாண்டி பார்லிமெண்ட் உள்ள போய் அங்கே பேசவும் செய்துட்டு திருப்பி தப்பி அமெரிக்கா போயிட்டாரு.
ஓ, மாறு வேஷம் போட்டு பாராளுமன்றத்துக்கு போய் எப்படிப்பட்ட ஆளு?
சரியா? இதை வந்து வெளி வெளிநாட்டு பத்திரிகைக்காரன் அவ்வளோ பேரும் போட்டு கிள்ளி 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 கிள்ளின்னு இந்திரா காந்தியை கிழிச்சிட்டான்.
கமலை விட நல்லா வேஷம் போடுவார். ம் ம்
உடனே தான் அனௌன்ஸ் பண்ணா, சரி நான் எலெக்ஷன் வச்சுக்கிறேன் அப்படின்னு. அந்த ஒரு சம்பவம் தான், இல்லைன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டா. அவ்வளவு வெளிநாட்டுலேயும் அவ்வளவு அவமானமாக பேசிட்டாங்க பத்திரிகைக்காரன்லாம்.
ஐயா ஒரு சின்ன டவுட்டு இல்லை, அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலேருந்து காங்கிரஸுக்கு எத்தனை எம்பி கொடுத்தோம் நம்ம?
ஃபுல் எம்பியும்
இவ்வளோ வெக்கக்கட்டத்தனமாக இருந்துக்கிட்டு நம்ம தமிழர்னு பெருமையாக சொல்லிக்கிறோம். அவர் இவ்வளோ தூரத்துக்கு சொல்லிக்கிறோம்.
இல்லை, அதில் தான் சொல்லுவோம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
தலை நிமிர்ந்து நில்லடா தமிழன் என்று சொல்லடா.
இல்லை கரெக்டு. இப்போ சொல்கிற பார்க்கும்போது ஜெய இந்திரா காந்தி அவங்க பண்ணது ரொம்ப அட்டூழியன்னு வச்சுங்களேன். அப்போவாது அவரை துரத்த தெரியுதான்னு பாருங்களேன்.
இல்ல அது கூட்டணி இல்ல, அது
என்ன கூட்டணியோ கன்றாவியோ
அப்போ கூட்டணி எம்ஜிஆர்
இல்ல அப்படி இல்ல, இந்திரா காந்திக்கு
அதில் போய் போட்டுக்கிட்டு
எம்ஜிஆர் எம்ஜிஆருக்காக வேண்டி போட்டது.
வேண்டி இல்ல, எம்ஜிஆருக்காக வேண்டி முகத்துக்கு ஓட்டு போட்டது அந்த அந்த மாதிரி லாபம் இடிஞ்சது. அதனால அதுல எம்ஜிஆருக்கு மேல மக்கள் பாசம் வச்சிருந்ததை வச்சு அந்த அம்மா அறுவடை பண்ணிட்டு போயிட்டு அப்படி அப்படி வேணா நம்ம இதை எடுத்துக்கலாம்.
அந்த நேரம் எம்ஜிஆர் உச்சக்கட்டத்தில் இருந்த நேரம் அறுவடை பண்ணிட்டு போனாங்க.
ஆனா இதுல எனக்கு கூடுதலா ஒரு சின்ன தகவ ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து தமிழகர்களோட தமிழக மக்களுடைய மனநிலை என்ன இருக்குன்னா, அடுத்து யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத எண்ணத்தை விட இந்த கேடு கெட்ட ஆட்சி போகணுங்கிறதுல தான் ஒருங்கிணைஞ்சு நிக்கிறேன்.
இது போகணுங்கிறது அந்த உறுதியா இருக்காங்க, உறுதியா இருக்காங்க.
அந்த பாயிண்ட்ல தான் சீமானும் வருவார்னு நான் நம்புறேன்.
அதுதான் நேற்று நேற்று திருச்சி மாநாடும் அதை தான் காட்டுச்சு.
எல்லாருமே ஒருங்கிணைவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, பார்க்கலாம்.
நான் கண்டிப்பா வந்து இவங்களை ஒழிச்சு கட்டணுங்கிறதுல தான் எல்லாரும் இருக்காங்க.
Let us wait and see.
அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டு உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. நல்லா கண்டிப்பா அதான் அந்த வாத்தியார் கதையெல்லாம் சொன்னோம்ல, அவ்வளோ ஒரு ஒரு ஸ்கூல்லே வந்து குடிகார இதாக மாத்திட்டாங்கன்னா, பொம்பளை பிள்ளைகள் ஸ்கூல்ல போய் குடிக்குது, பஸ்ஸில் குடிச்சுக்கிட்டு வருது, ஸ்கூல் பிள்ளைகள் வேற, அது பெண்கள் கொலைகள் எப்படி தினசரி தினமலர்ல தினசரி ஒன்று ஒன்று இன்றைய போட்சோ வழக்குகள் அப்படி போடுறாங்க தலைப்பு.
ஆமாம், அதுவும் இப்போ சமீபத்துல எல்லாம் கொலைகள், கடுமையான கொலைகள் ம் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்றைய போட்சோ வழக்குகள்லையும் போடக்கூடிய லெவலுக்கு போயிட்டு அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில போதில் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
தனி தலை போட்டு போடக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு.
அதனால கண்டிப்பா
நான் முரசொலி தான் படிக்கிறேன், எனக்கு தெரியும்.
ஆனா விஜய். ஆனா இதுக்கு மேல தாங்காது, இதுக்கு மேல
ஏங்க முரசொலி அந்த கட்சிக்காரங்க தவிர மீதி யாரா ஒருத்தர் வாங்கட்டு வைப்போம்.
மேல நீங்க முரசொலி படிச்சு கட்சிக்காரன் தான், திமுக காரனே படிக்காதவன் தான் வாங்கி வச்சிருக்கான்.
முரசொலி.
அப்படியா?
ஆமா, அது அந்த காலத்துல இருந்து அப்படித்தானே.
ஆனா இங்க கடைகள்லாம் அதிகமா இப்ப முரசொலி கிடைக்கிறது
அண்ணாமலை சொன்ன மாதிரி டாய்லெட் பேப்பரை யூஸ் பண்றாங்களா
டாய்லெட் பேப்பர் டாய்லெட் பேப்பர் எதுக்கு வாங்க போறாங்க?
கடைகள்.
கட்சியில காரன் கட்சிக்காரன் காணிக்கை வாங்கி வீட்டுல வச்சுக்கிறான், அவ்வளவுதான்.
படிக்கிறதுக்கு?
படிக்கிறது கிடையாது.
ஆனா அண்ணாமலை சில நேரம் அந்த அந்த பஞ்ச் வேர்ட்ஸ் யூஸ் பண்றதுல ரொம்ப கரெக்டாக சில நேரத்தில் சரியான நபர்களுக்கு சரியான வார்த்தைகள்.
கருணாநிதி காலத்திலே படிக்கல, இப்ப மட்டும்
நீ இப்போ ஃபைனலாக விஜய்க்கு இடுப்பக்கல கூடாது. இதில் வேற ரெண்டு மூணு மூத்த பத்திரிகை பீத்த பத்திரிகைன்ட்டு உண்மையில எனக்கு கடுப்பா இருக்கு.
ஆமாங்க, நீங்களும் அது மாதிரிதான் சொல்றீங்க.
ஆ
அது என்னங்க ஓட்ட சைக்கிள் அப்பாவு, ஓட்ட ஸ்கூட்ரு பொன்முடி, ஆஹ் இப்ப
மூத்த பத்திரிகை பஞ்சு டைலாக். ஆமா
அப்படியா? சரி.
பீத்த
ஆமா, அப்பாவுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லுவேன்.
இல்லை இப்போ அவர்
ஓட்ட சைக்கிள்
இல்ல பொன்முடிக்கு தான் ஓட்ட சைக்கிள், ஓட்ட
அவர் இப்போ
இல்ல இல்ல,
ஓட்ட ஸ்கூட்ரு.
அதுக்கு
பொன்முடிக்கு ஓட்டுற ஸ்கூட்ரு, அப்பாவுக்கு ஓட்ட சைக்கிள்.
அடுத்தவங்களை மட்டும் சொல்ல, தன்னைய கூட லெஸ்லி புஸ்லி.
அவரே சேர்த்த சொல்லியாச்சு.
சரி, ஒரு ஃபோன் வந்துட்டு.
ஓகே.
ஏதோ சொல்ல வந்தீங்க, அதை சொல்றதுக்கு இடையில நீங்க இடையில நீங்க குறுக்கு சால் ஓட்டிவிட்டே.
இல்லை என்ன
இந்த மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர்
முள்ள முள்ளால எடுக்கணும், எடுத்துட்டு ரெண்டு முள்ளையும் தூக்கி தூர போடணும்னு சொல்லுவாங்க.
கரெக்ட், அதேதான்.
அது ஒரு ஏதோ ஒரு
நீங்க யாரு கூட அரசியல் பண்றீங்கிறத முத பார்க்கணும்.
அது
இந்த திராவிடியா மகன்கள் கூட அரசியல் பார்க்க பண்ணும்போது
நான் நினைக்கிறேன் உங்க இந்து சித்தாந்தத்துல தான் அந்த இது ஏதோ ஒரு இடத்துல இருக்கு. எனக்கு தெரியல, வேதாந்தமோ சித்தாந்தமோ ஏதோ ஒன்றுல அது இருக்கு. முள்ள முள்ளால எடுத்துட்டு அது முள் காலில் இருந்த முள்ளை எடுக்க அது பயன்பட்டேன்னுட்டு அந்த பயன்படுத்தின முள்ளையும் வைக்கக்கூடாதான், ரெண்டையும் தூக்கி தூர போட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வைக்க முடியாது, வைக்க கூடாது. வச்சா அது குத்தம் பிறகு, வச்சா அது குத்தம்.
அதை இன்னொரு காலில் சொறி வச்சுக்க வேண்டியதா.
அதை ரெண்டும் தூக்கி அடுப்புல போட்டு எரிச்சிட வேண்டியதுதான்.
ஏதோ ஒன்றில் படித்த ஞாபகம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நகைச்சுவையாகவும் அறிவுபூர்வமாகவும் சொன்னதற்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள்.
நன்றி நன்றி வணக்கம்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.